வணக்கம், welcome to EVC lifestyle. நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஆந்திரா ஸ்டைல் paruppu kuzhambu எப்படி செய்கிறதுன்னு நான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு 100 கிராம் அளவுக்கு நான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு 2 to 3 time நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பருப்பு வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே நல்லா 2 பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி, 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். பருப்பு வெந்து வரத்துக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மூடி போட்டு 3 விசில் விட்டுறலாம். ப்ரெஷர்லாம் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கணும், அதே சமயம் குழஞ்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு வெந்திருந்தது அப்படின்னா தான் குழம்பு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். பருப்பு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். அடுத்து தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 10 வெந்தயம் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து இதே மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே 7-8 பல் பூண்டை நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெந்தயம் ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா குழம்பு பார்த்திங்கன்னா கசப்பெடுக்க ஆரம்பிச்சிடும். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற பருப்பை இது கூட சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரெல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம்.
குழம்பு 10 நிமிஷம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவி கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான நல்ல டேஸ்டியான ஆந்திரா ஸ்டைல் paruppu kuzhambu ரெடி. நல்ல சூடான சாதத்தில் இந்த குழம்பை விட்டு நெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இது வரைக்கும் இப்படி ட்ரை பண்ணல அப்படின்னா ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.